அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. அது ஐந்து அடிப்படையான விஷயங்கள் மீது அமைந்திருக்கின்றது. ஒன்று கலிமா, கலிமாவை நம்ம உரைப்பது. இரண்டாவது ஐவேளை நம்ம தொழுகுவது. மூன்றாவது நம்ம வசதி வாய்ப்பு உள்ளவங்க என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கிறது. நான்காவது நோன்பு கண்டிப்பாக என்ன செய்யணும், நம்மளை உடல் நல்லா இருக்கிறவங்க என்ன செய்யணும், கண்டிப்பாக ரமலான் நோன்பு கண்டிப்பாக நம்ம இன்ஷா அல்லாஹ் வச்சே ஆகணும். அப்புறம் ஐந்தாவது வசதி வாய்ப்பு உள்ளவங்க ஹஜ்ஜு செய்வது கடமையாக இருக்குது. இந்த ஐந்து விஷயங்களும் தான் என்ன அந்த இஸ்லாத்துக்கு முக்கியமாக ஐந்து விஷயங்கள் தேவை. ஒரு எப்படி இதுக்கு சொல்கிறாங்க, ஐந்து விஷயங்கள் எப்படி தேவைன்னா, ஒரு கூடாரம் இருக்குது. ஒரு கூடாரத்துக்கு ஒரு நாலு பக்கம் என்ன செய்யணும், கம்பு நடணும். அந்த கம்பு நாலு பக்கமும் நட்டால் பத்தாது, அந்த நடுவால் அந்த கூடாரத்தில் நடுவில் ஒரு கம்பு நட்டு வைக்கும் போது தான் அந்த கூடாரம் என்ன செய்யும், நம்மளால் எழுந்து நிற்கும். அப்போ அதில் நம்ம இருக்கோம். அதில் ஏதாவது ஒன்று குறையா இருந்து அந்த கூடாரத்தில் ஒரு கம்பு ஏதோ ஒன்று குறையாக இருந்தால் கூட என்ன செய்யும், அந்த கூடாரமே என்ன செஞ்சோம், அப்படியே சரிந்து போயிடும். அது போல தான் நம்ம என்ன செய்யணும், ஐந்து கடமைகளை நம்ம பற்றி பிடித்து கொள்ளணும். நம்ம கலிமாவையும் நம்ம செய்யணும், உறுதியாக இருந்து லா இலாஹ இல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது ரசூலுல்லாஹ், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னது அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறாங்க என்று நம்ம சாட்சி கூறுறது. அப்போ நம்ம ஐவேளை கட்டாயமாக நம்ம என்ன செய்யணும், தொழுகணும். மூன்றாவது நம்ம வசதி வாய்ப்பு உள்ளவங்க நம்ம ஜக்காத்து கொடுத்தே ஆகணும். ரமலான் மாதம் கண்ணியத்திற்குரிய மாதம். இதில் தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், லைலத்துல் கதர் என்ற ஒரு இரவையும் வச்சுருக்கான். குர்ஆன் அருளப்பட்ட இரவாகவும் அது இருக்குது. லைலத்துல் கதர் இரவுன்னா 1000 மாதங்களை விட அது சிறந்த இரவு. அது எந்த நாட்களையும் எந்த வருஷத்துலையும் இடையில வராது. அந்த ஒரு நாள் அந்த ரமலான் நோன்புல மட்டும்தான் வரும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி 10, ரமலானின் கடைசி 10 ஒற்றைப்படையான இரவுல தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதையும் நம்ம அடையக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அப்புறம் வசதியாக இருக்கக்கூடியவங்க ஹஜ்ஜு செய்யக்கூடாது. இடையில கூட நான் அவங்க உம்ராலாம் செஞ்சுக்கிறாங்க, அவங்களுடைய ஹாஜத்துகள் அந்த இடத்த பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கடி போய் உம்ராவும் செய்யலாம். ஹஜ்ஜு கடமையான விஷயத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றணும். இந்த ஐந்து விஷயங்களும் தான் என்ன செய்யுது, இஸ்லாத்தின் ஐந்து விஷயங்கள் ஒரு கூடாரம் மாதிரி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை நம்ம பற்றி பிடித்து நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.